இந்த வசனங்களை நிராகரிக்கக்கூடியவர்கள் நம்முடைய மனோ இச்சைக்கு, நம்ம நம்ம மனசு பிரகாரம் என்ன பிடிக்குதோ அதை தடுக்கிற வகையில் இந்த ஆயத்து இருந்தால் அந்த ஆயத்து நமக்கு தேவையில்லை, அந்த ஆயத்து அல்லாஹ்ட்ட இருந்தா இறங்கி இருக்குமா என்கிற அளவுக்கு சந்தேகம், அதை நம்ப மறுக்கிற ஒரு சூழ்நிலை. இப்படி நம்ம வரும் பொழுது இதை எப்படி அல்லாஹ் கண்டிக்கிறான் என்றால், இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா, இவர்களுக்கு தண்டனை எந்த அளவுக்கு இருக்கும்னு சொன்னா, யார் அல்லாஹ்வுடைய நம்முடைய வசனங்களை நிராகரித்து சௌஃப நிராகரித்து விட்டார்களோ, சௌஃப நுஸ்லீஹிம் நாரன், அவர்களை நாம் நரகத்திலே கரிக்க செய்வோம். நம்முடைய வசனங்களை நிராகரித்தவர்களை நாம நரகத்தில போட்டு கரிக்க செய்வோம். குல்லமா நதிஜ ஜுலுதுகும், அவர்களுடைய தோள்கள் எல்லாம் கரிந்து போகும் பொழுது பத்தல் நாகும் ஜுலூதன் கைரஹா நீ எதுக்கள் அதாப், வேதனையை உணர வேண்டும் என்பதற்காக, அந்த வேதனையை அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய தோள்கள் கரிக்கப்பட்ட பிறகு புதிய தோல் அவர்களுக்கு போர்த்துவோம் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். எந்த ஒரு மனிதனுடைய உடலிலும் அவனுடைய தோல் தான் வேதனைகளை உணர் உணர்கிறது. அவனுடைய தோல் தான் அந்த வலிகளை உணர்த்து உணரக்கூடிய நரம்புகளை கொண்டதாக இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய தோல் இந்த நரக நெருப்பால் கரிக்கப்பட்ட பிறகு மீண்டும் ஒரு புதிய தோலை போர்த்தி மீண்டும் அவனுக்கு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எப்படி? இறை வசனங்களை நிராகரித்திருக்கிறாய். ஒவ்வொரு வசனங்கள் உனக்கு வந்தது, எடுத்து சொல்லப்பட்டது, அதை புறக்கணித்திருக்கிறாய், அதை உண்மை என நம்ப மறுத்திருக்கின்றாய். இதற்காக வேதனை தொடர்ச்சியாக, தண்டனை தொடர்ச்சியாக அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட அவல நிலைக்கு ஆளாக்கப்பட்ட பிறகு இவர்களுடைய அவலக்குரல் என்னவாக இருக்கும் தெரியுமா? அவர்கள் சொல்வார்களாம், யௌமத்து கல்லபு உஜூஹும் பின்னார், நரகத்திலே சில முகங்கள் போட்டு புரட்டப்படும் பொழுது அந்த நரகத்திலே புரட்டப்படுகின்ற நாளிலே அவர்கள் சொல்வார்கள், யகூலுன யா லைத்தனா அத்தான அல்லாஹு அத்தான ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா, எங்களுடைய தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா என்று அவர்கள் கதற ஆரம்பித்து விடுவார்கள். கை சேதமாகி விட்டோம், அவலத்திற்கு ஆளாக்கப்பட்டு விட்டோம், நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா என்றால் இந்த இறை வசனங்களுடைய உத்தரவுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டாமா, அல்லாஹ்வின் தூதருடைய பொன்மொழிகளுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா? இன்னா அத்தானா சாதத்தனா, எங்களுடைய தலைவர்கள், குபரானா எங்களுடைய பெரியவர்கள் சொன்னார்கள் என்று அவர்களை பின்பற்றி போய்விட்டோமே என்று இந்த இணை வைத்தவர்கள், காலங்காலமா செய்தோங்கிற அடிப்படையில போனவர்கள், பிதஅத் செய்தவர்கள், அதே போல தங்களுடைய பாவமான காரியங்களை பகிரங்கமாகவே செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் இவ்வளவு கண்டிக்கின்றது என்று தெரிந்தும் அந்த வசனங்களை தூக்கி எறிந்தவர்கள், மொத்தமாக இந்த குர்ஆனை நிராகரித்த நிராகரித்தவர்கள், இவர்கள் அனைவரும் இந்த குர்ஆனை பின்பற்றி இருக்க வேண்டாமா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா, அல்லாஹ்வின் தூதருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டாமா என்று வேதனைப்படக்கூடிய நாளை நாம் அடைவதற்கு முன்னால், அந்த அவல சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவதற்கு முன்னால் திருக்குரானை நீங்கள் படியுங்கள், அதன் வழியில நடங்க, அதை சிந்தித்து பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நாளை மறுமையில் மகத்தான வெற்றியை தரும் என்கின்ற போதனைக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் இந்த திருக்குரானுடைய வசனங்களை உணர்ந்து அதை சிந்தித்து நேர்வழி பெறக்கூடிய நன்மக்களாகவும், இதன் அடிப்படையில் இந்த குரானுடைய ஆயத்துகள் வேத வரிகள் சொல்லக்கூடிய எத்தனையோ வகையான அறிவுரைகளை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாகவும், மண்ணறைகளில் விசாரணை செய்யப்படும் பொழுது சரியான பதிலை சொல்லி அந்த மலக்குமார்கள் கேட்பார்கள். மூணு கேள்வி காமனான கேள்வி. உன் இறைவன் யார், உன்னுடைய தூதர் யார், உன்னுடைய அந்த மார்க்கம் என்னங்கிறது காமனான கேள்வி. அதற்கு பிறகு உமா இல்முக்க, உன்னுடைய அறிவு எப்படி வந்தது என்ற கேள்விக்கு நான் குரானை படித்தேன். முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ். இந்த நல்லடியான் என்ன பதிலை சொல்வான்? கரவுத்து கிதாபல்லா, நான் குரானுடைய வசனங்களை படித்தேன், வே அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன், வ தரைத்துகா, அதை சிந்தித்தேன், வ ஆமன்து பிஹி, அதற்கு அதை நான் நம்பினேன், வ சத்தக்து, அதை உண்மைப்படுத்தினேன் என்று அவன் பதில் சொல்வானே. இந்த பதில் சொல்லக்கூடியவர்களாக நாளை மறுமையில் எழுப்பப்பட்டதற்கு பிறகு இந்த குரானுடைய வசனங்களை உண்மைப்படுத்திய நன்மக்களாக எழுப்பப்பட்டு சுவன பூஞ்சோலைக்கு சொந்தக்காரர்களாக ஆவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக.